இந்த மிளகா மிஷின் உள்ள அவருக்கு அது போய் போய் நெடி பழகி போச்சு. அதுவே நீங்கள் மிளகா மிஷின் உள்ள போய் இன்னும் உங்கள் மிளகாவே கொட்டலை, இன்னொருத்தர் தான் அச்சின்னு இருக்காங்க, அங்கே போய் நின்னும் ஆக்சிடென்ட் தும்பல் வருதா? அப்போது அந்த அந்த மிளகாத்தூள் பறக்குது இல்லையா, அது உள்ளே போன உடனே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அது வெளியேற்றுது. அதை எப்படி நீங்கள் எது எதிர்க்க அதிகாரி இருக்கிறார், முதலாளி இருக்கிறாரு, நீங்கள் அடக்கி வைக்கலாம்? அடக்கி வைக்கக்கூடாது. அப்படி அடக்கினா என்ன பிரச்சனை நடக்குன்றது தான் தும்மல் அடக்கினா என்ன பிரச்சனை நடக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அனைவருக்கும் அன்பான வணக்கம். ம் எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கீங்களா? நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக தான் யோகா சொல்லித்தரோம். ஈவினிங்கில் வந்து ஷார்ட்ஸு போடுறோம், அதில் நிறைய விஷயம் சொல்கிறோம். அதனால் நீங்கள் இந்த யோகா உமாபதி சேனலை ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு ஆரோக்கிய சம்பந்தமான விஷயம், மன ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இன்றைக்கி பார்க்க போகிறது இயற்கை உபாதைகளை ஏன் அடக்கி வைக்கக்கூடாதுன்ற விளக்கம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த ரெகுலராக நாங்கள் போடுற வீடியோலாம் நானும் என் சிஷ்யரும் ரொம்ப சிரமப்பட்டு தான் இதுக்காக நிறைய உழைப்பு கொடுத்து ரெண்டு பேரும் என் பங்குக்கு கண்டென்ட் ரெடி பண்ணுறேன். சிஷ்யர் அவரோட உழைப்புக்கு நைட்டு கண்ணு முழிச்செல்லாம் அதை எடிட் பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக் போட்டு யூடியூப்பில் அனுப்புகிறாரு. ஸோ அதனால் எங்களுடைய இந்த சிரம சிரமமான உழைப்பிற்கு நீங்கள் வெகுமதி கொடுக்க விரும்பினால் பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறோம். இயற்கை உபாதைகளை ஏன் அடக்கி வைக்கக்கூடாது? இப்போது கேள்வியிலேயே பதில் இருக்குது. இயற்கை உபாதைன்னா அது ஏதோ ஒரு விஷத்தன்மையை வெளியேற்றுறதுக்கு அது முயற்சி பண்ணுது. அதை எப்படி அடக்கலாம்? யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ தும்மல் வருதுன்னா அதை ஒரு எதிர்க்க அதிகாரி உட்காண்டிருக்கிறாரும்போது இல்லை முதலாளி உட்காண்டிருக்கிறாரும்போது அது எப்படி நம்ம அச்சின்னு தும்புறது அப்படின்ற இதில் அடக்க பார்ப்பாங்க. அப்படியே மீறி வந்துச்சுன்னா இந்த கை வச்சு அமுக்கி தும்புவாங்க. ஐயோ, அது எவ்வளோ பெரிய ஆபத்து தெரியுமா? அதனால தான் இயற்கை உபாதைகள் அது மட்டுமா இருக்குது.
ஏப்பம் இருக்குது, இருமல் இருக்குது, ஆசன வழியாக காற்று பறியறது இருக்குது, என்ன எவ்வளோ இயற்கை யூரின் கழிக்கிறது இருக்குது, மலம் கழிக்கிறது இருக்குது. அது ஏன் நான் தும்மலை முதல் பகுதி ஒன்று, அப்புறம் பகுதி ரெண்டுலாம் வரப்போகுது இயற்கை உபாதைகள் கழிக்கிறது. ஏன் இதை எடுத்தேன்னா, அந்த மாதிரி மூக்கை கை வச்சு கண்டிப்பாக து தும்பக்கூடாது, ஓகேவா? ஏன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகம், தும்மலினுடைய வேகம் எவ்வளோ? ஒரு ட்ரெயின் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ரா போகுதுன்னா அந்த நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் தும்மல் வருது. அப்போது நம்ம கடவுள் எவ்வளோ ஒரு மிராக்கலாக படிச்சிருக்கார் பாருங்க. இந்த மிளகா மிஷின் உள்ள அவருக்கு அது போய் போய் நெடி பழகி போச்சு. அதுவே நீங்கள் மிளகா மிஷின் உள்ள போய் இன்னும் உங்கள் மிளகாவே கொட்டலை, இன்னொருத்தர் தான் அச்சின்னு இருக்காங்க. அங்கே போய் நின்று ஆக்சிஜன் தும்பல் வருதா? அப்போது அந்த அந்த மிளகாத்தூள் பறக்குது இல்லையா, அது உள்ளே போன உடனே நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அது வெளியேற்றுது இல்லையா? அப்போது அதை எப்படி நீங்கள் எது எதிர்க்க அதிகாரி இருக்கிறார், முதலாளி இருக்கிறாரு, நீங்கள் அடக்கி வைக்கலாம்? அடக்கி வைக்கக்கூடாது. இப்போ அப்படி அடக்கினா என்ன பிரச்சனை நடக்குன்றது தான் தும்மல் அடக்கினா என்ன பிரச்சனை நடக்குன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த தும்மல் வர்றது இப்போ சொன்னேன் இல்லையா, மிளகா மிஷின் உள்ளே போனோம்னா அந்த மிளகாத்தூள், மிளகாத்தூள்னால் சில பேருக்கு புரியாது, சில்லி பவுடர், ஓகேவா? அந்த மிஷினில் அரைக்கிற அந்த சில்லி பவுடர் அந்த போகிறது உள்ளே போனவுடனே அது வெளியேற்றுது. அப்போது சில பேருக்கு சாதாரணமாக வீட்டிலேயே கூட தும்மல் வரும். அது என்ன காரணம்னா, நுரையீரலில் இருக்கிற லங்கில் இருக்கிற சளி வைரஸில் வெளியேற்றுதுன்னு அர்த்தம். அப்போது எவ்வளோ இயற்கையாக நம்ம உடம்பை படைச்சிருக்கிறாரு கடவுள், நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். அதை நமக்கு அதுக்கு மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? லாஸ்ட் இயர் வந்து பிரிட்டனில் டண்டின்ற சிட்டியில் ஒருத்தர் முப்பது வயசு இளைஞர் கடுமையான தொண்டை வலியில் மருத்துவமனையில் அனுமதி ஆயிருக்கார், அட்மிஷன் ஆயிருக்கார். அவர் வந்து என்ன கடுமையான தொண்டை வலி அப்படின்ட்டு டாக்டருங்க பார்த்தா சும்மா கை வச்செல்லாம் டெஸ்ட் பண்ணால் இவருக்கு ஒன்றும் புரியல அவங்களுக்கு. சரி, அப்புறம் பா இந்த தொண்டை வலி நீ சொல்கிற ஒரு வித்தியாசமாகுது, நீ ஏதோ தவறு பண்ணியிருக்க, என்ன தவறு பண்ணியிருக்க உண்மையை சொல்லு, அப்போ தான் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு சௌகரியமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அவர் உண்மையை சொல்லிட்டார். நான் வந்து மூக்கையும் வாயையும் மூடிக்கின்னு தும்முனேன், அந்த தவறு செஞ்சிட்டேன் நானுன்னு சொன்னார். அப்போது சரின்ட்டு ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காங்க. மூச்சு குழாயில் மூணு எம்எம் அளவில் காயம் இருந்திருக்குது, இன்ஜுரி. பாருங்க, யாரை எடுத்துன்னு போய் எதுவும் கூர்மையான பொருள்லாம் குத்தலை. அவர் அந்த அடக்கினார் இல்லையா, அது ரிவர்ஸ் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வர அந்த விஷவாயுவை அவர் அடக்கினா அது ரிவர்ஸ் போய் மூணு எம்எம்க்கு காயம் ஆயிடுச்சு. அதனால என்ன ஆகுது, அவருக்கு கடுமையான வலி மட்டும் இல்லை, தொண்டையிலேருந்து கர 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 கரன்னு சத்தம் வந்துனே இருக்குது, கண்டினியூஸாக வந்துன்னு இருக்குது. அதை அவரால் கட்டுப்படுத்த முடியலையா. சரி, அப்போது அப்போ தான் டாக்டரு அவருக்கு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி மூக்கு வாய் மூடி தும்மல் பண்ணிங்கன்னா மூச்சு குழாய் மேலே அழுத்தம் ஏற்பட்டு இருபது மடங்கு அதிகரிக்கும், அந்த அழுத்தம் இருபது மடங்கு அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கார் அந்த பேஷண்ட்டுக்கு டாக்டர். இதனால் செவிப்பறை கூட கிழியும், ட்ரம்மு கூட காதில் கிழியும், உன் அதிர்ஷ்டம் உனக்கு கிழியல அப்படின்னு, இரத்த குழாய் வீக்கம் கூட ஏற்படும், மார்பு எலும்பு கூட உடையலாம், யார் செஞ்ச புண்ணியமோ இந்த பிரச்சனைலாம் உனக்கு ஆகலை, ஏன்னா மூச்சு குழாயில் மட்டும் காயம் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் இனிமேல் அந்த மாதிரி தும்புறவங்களையும் நான் பார்த்துருக்கேன். எ எதிர்க்க ஆஃபீஸர் இருக்கிறாரு, அவர் எதிர்க்க எப்படி தும்புறன்னு கையை எடுத்துன்னு போய் இப்படி தும் தும்புறது, இந்த மாதிரி கர்ச்சிப் எடுத்து டக்குன்னு வச்சு அமுக்கிறது, இதெல்லாம் செய்கிறீங்க. இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது. அதனால தான் நான் வந்து இயற்கை உபாதைகள் ஏன் அடக்கக்கூடாதுன்ற முதல்ல வந்து இந்த இந்த இளைஞரோட விஷயம் நான் படித்ததுனால முதல்ல இதை போடணுன்னு நான் போட்டேன். சரி, அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி தான் சார் தும்பணுன்னா, ம் இப்போது இப்படி வச்சுக்கோங்க கையை. அதாவது உங்களை மறைக்க வேணான்னு சொல்லலை, அதாவது உங்கள் வாய்க்கும் மூக்குக்கும் மத்தியில் ஒரு இன்ச்சு கேப் இருக்கணும், டுவெண்ட்டி ஃபைவ் எம்எம், அது போதும். அதை வச்சுட்டு தும்முங்க. அப்போது அந்த எச்சில் சளி ஏதாவது வந்தால் உங்கள் கையில் தான் படும். எதிர்க்க இருக்க ஆஃபீஸர் மேலேயோ ஓனர் மேலேயோ இல்லை இல்லை ஒரு ஃபங்க்ஷனில் உட்காண்ட்ருக்கீங்க, அடுத்தடுத்து ரிசப்ஷனில் சேரில் நீங்கள் அந்த மாதிரி தும்முனீங்கன்னா அவங்களுக்கு ஒரு அருவருப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. நாகரிகம் இல்லாமல் தும்பு, நம்ம மேலே எச்சில்லாக விழுந்திருக்குமேன்னு நினைப்பாங்க. அதனால் சைடில் பார்ப்பாங்கல்ல நீங்கள் தும்முன உடனே. அப்போ நீங்கள் கை வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த அருவருப்பு இருக்காங்க, கை வச்சு தான் தும்பியிருக்காங்க. ஒரு இன்ச்சு கேப் வச்சுக்கோங்க, வச்சு தும்முங்க. சரியா? சரி, இப்போ பகுதி ஒன்று சொல்லியிருக்கோம். பகுதி ரெண்டில் இன்னும் இயற்கை உபாதைகள் ஏன் நடக்கக்கூடாதுன்றதுக்கு வரும். நன்றி, வணக்கம்.